PV Bakthi Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இதிகாசமான ராமாயணத்தில் வரும் சுந்தரகாண்டத்தில் ஸ்ரீராமர் இட்ட பணியை ஏற்றுக்கொண்டு ராமபக்த அனுமன் இலங்கையை நோக்கி அவரது தந்தை தந்த வலிமையை கொண்டு ஆகாயத்தில் பறந்து பல தடைக்கற்களை அவர் உடைத்தெறிந்து இலங்கையை சென்றடைந்தான். இலங்கையில் உள்ள பல மாளிகைகளில் சீதாதேவியை தேடிய பிறகு இறுதியாக அசோகவனத்தில் துயரத்துடன் இருக்கும் சீதாதேவியை கண்டுபிடித்தான் அனுமன். அவரிடம் சென்று தான் ராமபிரபுவால் அனுப்பப்பட்டவன் என்று கூறினான். அதற்கு சீதாதேவி, அதற்கு ஏதாவது ஆதாரம் காட்ட முடியுமா என்று அனுமனை கேட்டார். அனுமனும் நான் காட்சியை வர்ணிக்கிறேன் என்று ராமனின் திருமேனி அழகை வர்ணித்தான் அந்த சொல்லின் செல்வன். எப்படி என்றால் ஒரு கவிஞனைப் போல். ஸ்ரீராமன் திருவடிகளை தாமரை போன்றும் பவழத்தை போன்றும் இருக்கின்றன. அவரது கால் விரல்கள் இளம் சூரியனை போன்று இருப்பவை. மார்பு திருமகன் உறையும் இடமாகும். கைகள் ஐராவதம் என்னும் யானையின் துதிக்கை போன்றது. குனித்த புருவம் வளைந்த வில் போன்றது. நடைக்கு எருதும் யானை உவமை என்று வர்ணித்துக் கொண்டிருந்தான். கேட்டுக்கொண்டிருந்த சீதாதேவியின் பார்வை வெகுவாக இலக ஆரம்பித்தது. அவளுக்கு அனுமன் கூறியவை தேன் துளிகளாக இனித்தன. அனுமனே, இருக்கட்டும், உன் அமுத மொழிகள் என் மனதை உருக்கிவிட்டன. இருந்தாலும் காட்சிக்கு சான்று தந்த நீ சாட்சி வேறு ஏதாவது கூற முடியுமா என்று இடைமறித்தாள். அப்பொழுது ராமனுக்கும் சீதைக்கும் மட்டுமே தெரிந்த சில சுவையான அனுபவங்கள் ஸ்ரீராமர் அனுமனிடம் முன்றே அவர் கூறியிருந்தார். அவற்றுள் ஓரிரண்டினை மட்டும் அனுமன் இப்பொழுது சீதாதேவியும் எடுத்துரைத்தான். என்ன என்றால், அம்மையாரே, நாட்டை விட்டு நீங்களும் ஸ்ரீராம பிரபுவும் காட்டுக்கு சென்ற பொழுது அயோத்தியின் மதிலைக்கு கடக்க முன்பாக காட்டை அடைந்து விட்டோமா என்று கேட்ட சீதையின் குழந்தைத்தனத்தை நினைவுபடுத்தினான். அதேபோல் சுமந்திரனிடம் பூவையையும் கிள்ளையையும் கவனித்துக் கொள்ளும்படி தங்கையருக்கு சொல்லி அனுப்பிய அன்பு செய்தியை அறிவித்தான் அனுமன்.
கூற்றுகளால் அவளை நம்ப வைத்த அனுமன் உறுதி தரும் அடையாளம் ஒன்றையும் அவள் முன் நீட்டினான். ராமன் கைவிரலை அழகுபடுத்திய அந்த மோதிரத்தை இருப்பதை சீதை கண்டாள். அதை அன்புடன் வாங்கிக் கொண்டாள். வஞ்சகர் நாட்டுக்கு வந்ததால் அந்த மோதிரம் மாசுபட்டு விட்டதே என்று கூறி கண்ணீரால் அந்த மோதிரத்தை குளிப்பாட்டினாள் சீதாதேவி. அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இறந்தவர் உயிர் பெற்றது போலவும், இழந்த மாணிக்கத்தை பெற்ற நாகத்தைப் போலவும், விழி பெற்ற குருடனைப் போலவும், பிள்ளையை பெற்ற மலடியைப் போலவும் சீதாதேவி அந்த அசோகவனத்தில் இப்பொழுது விளங்கினாள். என் உயிரை தந்த உத்தம நீ என்று அனுமனை அவள் பாராட்டினாள். மேற்கொண்டு என்ன நடந்தது என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஜெய் ஆஞ்சநேயா.